Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஜூன் மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இன்று சங்கடஹர சதுர்த்தி விரத நாள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் சிங்கப்பூர் ஸ்ரீ சண்பக விநாயக பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விபரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள விசுவாச வருஷம் வைகாசி மாதம் முப்பத்தி ஓராம் நாள். இன்று மாலை மூன்று மணி இருபத்தி ஏழு நிமிஷம் வரை திருதியை திதி உள்ளது. அதன் பின்னர் சதுர்த்தி திதியில் உள்ளது. இன்று முழு நாளும் உத்திரட உத்திராட நட்சத்திரம் உள்ள நாள். இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ள நாள். இன்று முழு நாளும் மிருகசிரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ளது. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் உள்ளது. இன்று ராகு காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், குளிகை நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரையும், யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை உள்ளது. இப்பொழுது பன்னிரண்டு ராசிகளுக்கான பொது ராசி பலனை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, இன்பமான நாள், சந்தோஷமாக இருப்பீர்கள். வீட்டில் ஒரு அமைதியான மகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகள் உங்கள் பேச்சை கேட்பார்கள். அதே மாதிரி சகோதர வழியிலே இருந்த பிரச்சனைகள் குறையும். தேவையில்லாத சில செலவுகள் வந்து கட்டுக்குள்ளே வந்து சேரும். உறவினர்கள் வழியிலே நன்மை உண்டு. பிஸ்னஸை பொறுத்தவரையில் ஸ்டீல், இரும்பு, கெமிக்கல் பிஸ்னஸ் செய்பவர்கள், ஸ்டேஷ்னரி பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு லாபம் உண்டு. ஜாபை பொறுத்தவரையில் ஃபார்மசிஸ்டாக இருப்பவர்கள், நர்ஸாக பணிபுரிபவர்கள், ஹெல்த் ஒர்க்கராக இருப்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். மாணவர்கள் படிப்பிலே முன்னேற்றம் ஏற்படும். சில பேருக்கு வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். அது சம்பந்தமான விஷயங்களிலே முன்னேற்றம் ஏற்படும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. ரிஷபராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால எல்லா விஷயத்திலையும் அமைதியாக, பொறுமையாக, நிதானமாக, கவனமாக இருக்கணும். அவசரம் காட்டக்கூடாது. வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கவனம் தேவை. ஓவர் ஸ்பீடு வேண்டாம். டிராஃபிக் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலே அவசரம் காட்ட வேண்டாம். சந்திராஷ்டமம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அதே மாதிரி வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு பணியிலே சில பிரச்சனைகள் வரும். கவனமாக இருக்க வேண்டிய நாள். சினிமா சின்னத்திரை கலைஞர்களுக்கு உங்களுடைய நண்பர்களே எதிரியாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்கணும். யாரை நம்புறது, யாரை நம்ப முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். கவனமாக இருங்க. இன்று நீங்கள் தீய பலன்கள் குறைய நல்ல பலன்கள் கிடைக்க வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருத்திங்கிராதேவி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்று. மிதுன ராசி அன்பர்களே, செலவுகள் கூடும் நாள். திடீர் திடீர் செலவு வந்து சேரும். போன வாரம் தான் இவ்வளோ செலவு பண்ணேனே, இந்த வாரம் செலவா அப்படிங்கிற மாதிரி மனசில் கொஞ்சம் கவலைகள் இருக்கும். வேறு வழி இல்லை. ஆனால் அதை சமாளிக்கிறதுக்கான வழி ஆண்டவன் கடவுள் உங்களுக்கு கொடுப்பார். பெண்களுக்கு அருமையான நாள். நினைத்த சில காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். பெரியவர்கள் முதியவர்களுக்கு ஆரோக்கியம் மேம்படும். சளி, காய்ச்சல், முதுகு வலி, மூட்டு வலி, ஆர்த்தோ சம்பந்தப்பட்ட பிரச்சனை உள்ளவர்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கக்கூடிய நாள். வீட்டில் புது பொருட்களை வாங்குவீங்க. பட்ஜெட்டுக்குள்ளே வாங்குங்க, பட்ஜெட்டுக்கு மீறி வாங்காதீங்க. மாணவர்களுக்கு நன்மையான நாள். அதே மாதிரி பிஸ்னஸை பொறுத்தவரையில் டயர், டைல்ஸ், பேட்டரி கடை வச்சுருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு முருகப்பெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. கடகராசி என்பர்களே, தடை தாமதங்கள் வருகின்ற நாள். எல்லா விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்னடா ஒரு விஷயத்தை டக்குன்னு பண்ணமா முடிச்சமான்னு இல்லாமல் நாலு ஃபோன் பேச வேண்டியதை நாற்பது ஃபோன் பண்ண வைக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஓடும். வரும் நாட்களில் நிலைமை மாறும். திருமணம், விவாகம், கல்யாணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உத்தியோகத்திலே உயர்வு உண்டு. பிஸ்னஸிலே முன்னேற்றம் உண்டு. மாணவர்களுக்கு நன்மை உண்டு. பெண்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. தம்பதிகளிடையே ஒற்றுமை ஏற்படும். டைவர்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், விவாகரத்து சம்பந்தப்பட்ட கோர்ட் கேஸ், வழக்கு விஷயங்கள் நீங்கள் நினைச்ச மாதிரி உங்களுக்கு சாதகமாக அமையும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கால பைரவர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. சிம்மராசி என்பர்களை வெற்றியை தரக்கூடிய நாள். ரொம்ப நாள் கழித்து விஷயங்கள்லாம் நல்லபடியாக நடக்குது அப்படிங்கிற மாதிரி மனசில் ஒரு ஆனந்தம், மகிழ்ச்சி, உற்சாகம் ஏற்படும். பெண்களுக்கு இனிமையான நாள். மாணவர்களுக்கு கவனமாக இருக்க வேண்டிய நாள். கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனோட படிங்க. சார்ட்டர்ட் அக்கௌண்டனாக, ஆடிட்டராக, அக்கௌண்டனாக, அக்கௌண்ட்ஸ் டிவிஷனில் வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலத்தை தரக்கூடிய நாள். தம்பதிகளிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். எங்கேயாவது ஒரு டூர் போகலாமா அப்படிங்கிற மாதிரி திங்க் தாட்லாம் ஓடும். பாருங்கள், உங்கள் பட்ஜெட்டை பார்த்து முடிவு பண்ணிக்கலாம். விவசாயிகளுக்கு லாபம் உண்டு. கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அக்வாரியம் செய்பவர்களுக்கெல்லாம், அக்வாரியம் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபத்தை தரக்கூடிய நாள். மாலை நேரத்தின் பின்னர் பிரயாணங்கள், பயணங்கள் பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு மகாவிஷ்ணு வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது.
கன்னிராசி அன்பர்களே, சிறப்பான நாள். நினைத்த சில காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். தடை தாமதங்கள் விலகும். சிலருக்கு வாகன யோகம் உண்டு. இத்தனை வருஷம் சம்பாதிக்கிறோம், சொந்தமாக ஒரு கார் வாங்க முடியலையே அப்படின்னு திங்கிங் தாட் இருக்கும். அது சம்பந்தமான விஷயங்கள்லாம் உங்களுக்கு அனுகூலமாக நடக்கும். ஜாதகத்திலையும் தசா தசாபூத்தி நல்லா இருந்ததுன்னா சூப்பராக நடக்கும். விளையாட்டிலே மாணவர்களுக்கு ஆர்வம் அதிகரிக்கும். திருமணம், கல்யாணம், விவாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் எடுத்த முயற்சிக்கு முன்னேற்றம் உண்டு. அது சம்பந்தமான அரேஞ்ச்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். கலைஞர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு லாபம் கிடைக்கக்கூடிய நாள். இரவு நேர பயணத்தை முடிந்தால் தவிர்ப்பது நல்லது. இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ராஜராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் பிரவுன். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. துலாம் ராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக நடக்க வேண்டிய நாள். சில விஷயங்களில் வந்து மெச்சூராக இருக்கணும். எல்லாரையும் நம்பிடக்கூடாது. எல்லா விஷயத்தையும் ஒரே அப்ரோச்சில் இருக்கக்கூடாது. பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி அப்ரோச் மாறணும். அப்போ தான் வாழ்க்கையில் சக்ஸஸ் ஆக முடியும். கலைஞர்களுக்கு நன்மையும் தீமையும் கலந்த நாள். வரவேண்டிய பாக்கிகள் சிலருக்கு வரும், சிலருக்கு வர்றதில் தடையே தாமதங்கள் ஏற்படும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், கோல்டு, சில்வர் ஜுவல்லரி ஷாப் வைத்திருப்பவர்கள், அடகுக்கடை வைத்திருப்பவர்களுக்கு லாபம் உண்டு. டெய்லரிங் செய்பவர்கள், பிளம்பர், எலக்ட்ரீஷியன், கார்பெண்டராக இருப்பவர்களுக்கு வர்ற வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்திக்கிங்க. மாணவர்கள் நம்பிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சூலினி துர்க்கை வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஆறு. விருச்சிக ராசி அன்பர்களே, தடை தாமதங்கள் விலகும் நாள். சில விஷயங்களில் வந்து ஒரு அப்டாக்கிள்ஸ், தாமதங்கள், தடை, லேட் இதெல்லாம் இருந்திருக்கும். அதெல்லாம் வந்து விலகக்கூடிய வாய்ப்புள்ள நாள். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு கூடுதல் பணிச்சுமை இருக்கும். மெரீன் இன்ஜினியராக இருப்பவர்கள், கெமிக்கல் இன்ஜினியராக இருப்பவர்கள், மெக்கானிக்கல் இன்ஜினியராக, ஆட்டோமொபைல் இன்ஜினியராக இருப்பவர்களுக்கு அனுகூலமான நாள். தம்பதிகள் விட்டு கொடுத்து போங்க. எல்லா விஷயத்திலையும் ரொம்ப டஃப்பாக ரஃப்பாக நடந்துக்காதீங்க. பிள்ளைகள் விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. பிஸ்னஸை பொறுத்தவரையில் கெமிக்கல் சம்மந்தப்பட்ட, பிளாஸ்டிக் சம்மந்தப்பட்ட, பிரிண்டிங் சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்கிறவங்களுக்கு அனுகூலமான நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. தனுசு ராசி அன்பர்களே, நல்லதே நடக்கும் அப்படின்னு நம்பிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள். சில விஷயங்களில் உங்களுக்கு ஏமாற்றம் இருக்கும், அதெல்லாம் மாறும், இன்னைக்கு நல்ல நாளாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மனசில் ஒரு நல்ல ஒரு வைப் வைப்ரேஷன் இருக்கும். சினிமா சின்னத்திரையில் இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் உண்டு. கலைஞர்களுக்கு மரியாதை நல்லபடியாக இருக்கும். விருதுகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பெல்லாம் உண்டு. கோச்சிங் சென்டர் நடத்துபவர்கள், டியூஷன் சென்டர் நடத்துபவர்கள், ஆன்லைனில் கிளாஸ் எடுக்கிறவங்க, கலைஞர்களுக்கு, இசைக்கலைஞர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள். மாலை நேரத்தின் பின்னர் சாப்பாட்டு விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சிலருக்கு ஃபுட் பாய்சன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஃபுட் அலர்ஜியாக கூட இருக்கலாம். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. மகர ராசி என்பர்களே, உயர்வான நாள். நல்ல திங்கிங் வரும். ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை பண்ண போகிறோன்னா ஃபஸ்ட்டு யோசிக்கணும். யோசிக்காமல் ஒரு காரியத்தில் இறங்கிட்டு நாளைக்கு அடிபடக்கூடாது. அதனால் thinking is very important in life. மாணவர்கள் நல்ல பெறுபேறுகள் பெறுவீர்கள். தம்பதிகளிடையே நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். கல்யாணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் எடுத்த முயற்சிக்கு முன்னேற்றம் உண்டாகும். பிஸ்னஸை பொறுத்தவரையில் புதுசாக ஒரு ப்ராடக்டை இன்ட்ரடியூஸ் பண்ணலாமா, பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ணலாமா, புதுசாக யூனிட் ஒரு அவுட்லெட் ஓப்பன் பண்ணலாங்கிற மாதிரி நல்ல திங்கிங்கெல்லாம் ஓடும். பாருங்கள், உங்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி பண்ணலாம். ஜாதகத்தை பாருங்கள். சுய ஜாதகத்தில் தசா தசாபுத்தி நல்லா இருந்தால் களத்தில் நீங்கள் இறங்கலாம். விளையாட்டுத்துறை வீரர்களுக்கு அனுகூலமான நாள். பெண்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு பிருத்திங்கிரா தேவி வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. கும்பராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமாக நடக்க வேண்டிய நாள். எல்லா விஷயங்களையும் ஒரே மாதிரி அப்ரோச் பண்ணக்கூடாது. ஒரு விஷயத்துக்கு விஷயம் நீங்கள் வந்து மாறி யோசிக்கணும். இல்லைன்னா ஸ்டீரியோ டைப் மாதிரி ஆகிடும். கலைஞர்களுக்கு நல்ல மரியாதை கிடைக்கும். இராணுவம், காவல்துறை, ஏர்ஃபோர்ஸ், நேவி, தீயணைப்புத்துறையில் இருப்பவர்களுக்கு திடீர் இடமாற்றம் சிலருக்கு வந்து சேரும். அரசு ஊழியர்களுக்கு அற்புதமான நாள். சிலருக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நினைத்த மாதிரி நடக்கும். தம்பதியரிடையே மகிழ்ச்சியை தரக்கூடிய நாள். பிள்ளைகள் விஷயத்திலே சந்தோஷம் அடையக்கூடிய நாள். பிஸ்னஸை பொறுத்தவரையில் ரியல் எஸ்டேட் கன்ஸ்ட்ரக்ஷன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு அனுகூலமான நாள். வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சிலருக்கு நல்லபடியாக நடக்கும். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லலிதாம்பிகை வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. மீனம் ராசி அன்பர்களே, கவலைகள் கூடும் நாள். தேவையில்லாத கவலைகள் மனசில் வந்து சேரும். எல்லா விஷயத்தையும் போட்டு மனசில் அலைபாஞ்சிட்டு இருக்கக்கூடாது. சில விஷயங்கள் இப்படித்தாங்கிற மாதிரி போகணும். உங்களுடைய ஹெல்த்து நீங்கள் பார்த்துக்கணும். அதே மாதிரி வீட்டில் உள்ள பிரச்சனையெல்லாம் எல்லாத்துட்டையும் சொல்லிகிட்டு இருக்காதீங்க. இதனால் பிரச்சனை பெருசாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிஸ்னஸை பொறுத்தவரையில் புது வாய்ப்புகள் கிடைக்கும். ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கிறத யூஸ் பண்ணிங்க. ஃப்ரான்ச்சைசி சம்மந்தப்பட்ட பிஸ்னஸ் செய்பவர்கள், ஹோல்சேல் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். ஜாபை பொறுத்தவரையில் சேல்ஸ் மார்க்கெட்டிங் துறையில், பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அனுகூலமான நாள். மாணவர்களுக்கு நல்ல மதிப்பெண்கள் கிடைக்கும். பெண்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலனை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஊதா, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. நன்றி, வணக்கம்.